ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய செடின்னு பார்த்தோன்னா இந்த செடி அவரை. இந்த செடி அவரைக்கு நாம் பூ பூக்கிற டைமில் எப்படி உரம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூ பூக்கிற டைமில் நம்ம சத்தான உரத்தை கொடுத்தா தான் அந்த பூக்கள் எல்லாம் வந்து பிஞ்சாக மாறும். அந்த பிஞ்சுங்கெல்லாம் வந்து நல்லா பெருசாக காய்கள் வந்து காய்க்கும். என்ன உரம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னே மற்ற செடியில் இருக்கிற அவரைக்காய்களை வந்து நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இந்த செடி அவரை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து ஒரு 3 அடிக்குள்ளே தான் வளரும் இந்த செடி அவரை. நம்ம க்ரோ பேக் வந்து கரெக்டாக வந்து நம்ம சூஸ் பண்ணணும். மினிமம் ஒரு 12 இன்ச் அளவுக்காவது அந்த க்ரோ பேக் வந்து சைஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து செடிகள் வந்து நல்லா பெருசாக நல்லா அடர்த்தியாக வளரும். அப்போ தான் நம்மளுக்கு காய்களும் நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். நம்ம உரம் வந்து செடி வைக்கும் போதே நம்ம வந்து கலந்து வச்சுருப்போம். அது வந்து பூ பூக்கிற டைம் வரைக்கும் தான் அந்த உரம் வந்து அந்த செடி வந்து எடுத்துக்கிட்டு நல்லா வளரும். ஒன்ஸ் பூ பூத்ததுக்கப்புறமா நாம் வந்து அதுக்கு வந்து உரம் கொடுக்கணும். உரம் கொடுத்தா தான் பூக்கள் எல்லாம் பிஞ்சாக மாறத்துக்கு வந்து உதவியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம சத்தான உரம் கொடுக்கணும். பொதுவாக அவரை செடினாவே இதில் வந்து அஸ்வினி பூச்சி வந்து நிறைய வரும். கொஞ்சமாக இருக்கும்போதே நீங்கள் வந்து நீம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இப்போ வந்து அந்த அவரை செடி வந்து நம்ம எப்படி விதைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நம்ம போன இது செடியிலேருந்து நான் வந்து விதை எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த பழைய க்ரோ பேக்கில் வந்து நான் வைக்க போகிறேன். ரொம்ப வந்து பள்ளம் நோண்டாதீங்க. நீங்கள் வந்து அந்த விதையை வந்து நீங்கள் உள்ளே நல்லா அழுத்தி வச்சிட்டிங்கன்னா அது வந்து முளைக்கவே முளைக்காது. மேலாக்கா இருக்கிற மாதிரியே வைங்க. லைட்டாக மேலே வந்து மண் போட்டு மூடி விட்டுருங்க. நீங்கள் வந்து ரொம்ப மண் வந்து நிறைய போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த விதை முளைக்கவே முளைக்காது. லைட்டாக மேலே வந்து தண்ணி ஊற்றி விட்டுருங்க. ஒரு 2-3 நாள்லேயே வந்து லைட்டாக வந்து முளைச்சி வரும். நீங்கள் வந்து தனியாக சீட் ட்ரேயில் வந்து போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி நேரடியாக க்ரோ பேக்கில் வச்சா செடி வந்து நல்லாவே வளருது. இது வந்து நான் ஏற்கனவே விதை போட்டு வளர்த்த செடி, ஒரு 10 நாள் இருக்கும். இந்த செடி வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து இருக்கும்போதே நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்திங்கன்னா அந்த அவரை செடியில் அந்த அஸ்வினி பூச்சி வந்து அதிகமாக வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த செடி வந்து இப்போது பூ பூத்து லைட்டாக பிஞ்சுலாம் வர ஆரம்பிச்சிச்சு. நாம் இந்த டைமில் வந்து நம்ம உரம் கொடுக்கணும். உரம் கொடுத்தா தான் அந்த காய்கள்லாம் வந்து நல்லா திரட்சியாக பெருசாக வரும். இல்லைன்னா சின்னதாக பிஞ்சு இருக்கும்போதே வந்து அது வந்து கொட்டி போயிடும். என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து கடலை புண்ணாக்கு வச்சு நான் வந்து கரைசல் பண்ணியிருக்கேன். கடலை புண்ணாக்கு வந்து நீங்கள் 1 லிட்டர் தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு ஒரு 3 நாள் வந்து அப்படியே ஊற வச்சுடுங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூன் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த வந்து கடலை புண்ணாக்கில் வந்து புழுலாம் வராமல் இருக்கும். இது வந்து மாட்டு சாணம் வச்சு உரம் பண்ணது, அதை கொஞ்சம் எடுத்துருக்கேன். இது வந்து மணல் தொட்டி மண் தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எப்பவும் உரம் கொடுக்கும்போதும் கொஞ்சம் வந்து மண் வந்து கலந்துக்கோங்க. மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த 4 செடிக்கு வந்து நான் போடுற அளவுக்கு வந்து நான் இப்போது ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கடலை புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா திக்காக இருக்குல்ல, அதை வந்து இந்த உரம் மண் எடுத்து வச்சுருக்கேன்ல அது கூடவே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா திட்டு திட்டாக இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் இந்த மாதிரி கொடுத்தா தான் அது வந்து கடலை புண்ணாக்குலேயும் உரத்துலேயும் இருக்கிற சத்தை வந்து செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு காய்கள் வந்து நல்லா பெருசாக கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து லிக்விட் ஃபார்மில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து இன்ஸ்டண்ட்டாக அதுக்கு வந்து எல்லா சத்துமே எடுத்துக்கும். அதனால் நம்ம அடிக்கடி கொடுக்குற மாதிரி வரும். நீங்கள் எப்பவுமே வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் திட உரமும் சேர்த்து கொடுங்க எல்லா செடிக்குமே. இப்போ வந்து நான் அவரை செடிக்கு மட்டும்தான் இதை போட போகிறேன். நல்லா மண்லேயும் அந்த உரத்துலேயும் வந்து அந்த கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த செடிக்கு வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து ஒரு செடிக்கு வந்து போட்டால் போதும். ஏன்னா இதில் வந்து மாட்டு சாணம் உரமும் இருக்குது, கடலை புண்ணாக்கு கரைசலும் இருக்குது. அதுவே போதும் அந்த சத்துக்கு. இதுவே வந்து இந்த உரமே ஒரு 2 வாரத்துக்கு வந்து அந்த செடிக்கு வந்து சத்து ஸ்லோவாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை போட்டுட்டு மறக்காமல் மண் வந்து கலரி விடணும். அந்த மண்ணில் வந்து நல்லா கலந்தாதான் அது வந்து சீக்கிரமாக செடி வந்து அந்த சத்துங்களை எடுத்துக்கும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து மேலாக்கா போட்டு விட்டிங்கன்னா அந்த மேல் மண் வந்து அப்படியே கெட்டியாக ஆகிடும். நீங்கள் எப்போ உரம் வைக்கும்போதும் கொஞ்சம் மண்ணை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா மண்ணுக்கு வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கும். வேருக்கும் வந்து நல்லா காற்று நல்லா போகும். அப்போ வந்து வேர் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இப்போ இன்னொரு செடிக்கும் அதே மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி உரத்தை வந்து நீங்கள் தக்காளி செடிக்கும் கொடுக்கலாம், அவரை செடிக்கும் கொடுக்கலாம், கத்திரி செடிக்கும் கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அவரை செடிக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். தக்காளி செடிக்கு வந்து வேறு மாதிரி வந்து உரம் கொடுக்கணும். அது வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றது வந்து நான் சீக்கிரமே உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இந்த மாதிரி மண் வந்து கலரி விட்டுட்டு நம்ம வந்து மறக்காமல் தண்ணி ஊற்றிடணும். நான் மற்ற செடியிலேருந்து அறுவடை பண்ணேன் பார்த்தீங்களா, எவ்வளோ காய்கள் வந்து கிடச்சிருக்கு. நான் வந்து இந்த உரத்தை தான் அந்த செடிக்கும் வந்து நான் வந்து கொடுத்தேன். ஸோ நீங்களும் இந்த உரத்தை வந்து உங்கள் செடிக்கு கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.